Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. எப்போவும் ஒரே மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணோம்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். பிரியாணி லவ்வர்ஸில் நம்ம வீட்டு வாசலில் நிற்பாங்க. அந்தளவுக்கு வாசனை கமகமன்னு இருக்கும். அதுவும் பாசுமதி ரைஸில் குக்கரில் இது மாதிரி உதிர உதிர அருமையாக பண்ணலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் 400 கிராம்ஸ் பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை தண்ணி விட்டு ஒரு 4-5 தடவை அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்ததுக்கப்புறமா நல்ல தண்ணி விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறணும். ஹாஃப் அன் ஹவர் ஊறினா தான் நமக்கு சாதம் வந்துட்டு நீள நீளமாக கிடைக்கும், உதிர் உதிராகவும் கிடைக்கும். அடுத்தது வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக 4 வரமிளகா சேர்த்திக்கலாம். 4 காஷ்மீரி சில்லி கலருக்காக சேர்த்திக்கலாம், காரத்துக்காக அல்ல. ஒரு பேலி சேர்த்திக்கலாம். 1 இன்ச் அளவுக்கு பட்டை, 4 லவங்கம் சேர்த்திக்கலாம். இது கூட ஒரே ஒரு ஜாவித்ரி, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு அன்னாசி பூ சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்திக்கலாம். அடுத்ததாக 4 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். 2 ஏலக்காய் இருக்குது, அதை சேர்த்திக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்திட்டு கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். கைவிடாமல் வறுக்கணும், இல்லைன்னா கசகசா வந்துட்டு கருத்து போயிடும். கருத்து போயிட்டால் நமக்கு பொடி வந்துட்டு நல்லா இருக்காது, பிரியாணி வந்து கசந்து போயிடும். அதனால் கைவிடாமல் ஒன்று போல் செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்திட்டு ஆற வச்சுட்டு இது மாதிரி நல்லா பொடியாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். பொடி நைஸாக இருக்கணும். அடுத்தது பிரியாணி தாளிக்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெய் தான் விடுறேன். கடலெண்ணெயில் இந்த மட்டன் பிரியாணி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வேறு எதுவும் வேண்டாம். 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இது மாதிரி நீள வாக்கில். அது சேர்த்திட்டு வெங்காயத்தை நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வறுபடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட 2 பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா சேர்த்திட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கலாம். வெங்காயம் இது மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா தலையும் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்திக்கலாம். இதை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். மட்டன் பிரியாணிக்கு தக்காளி அதிகம் சேர்த்த வேண்டாம், ஒரே ஒரு தக்காளி போதும். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்தி வதக்கினோம்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/2 kg mutton எடுத்து ஒரு 3-4 தடவை அலசி வச்சுருக்கேன். இப்போ இந்த மட்டனை சேர்த்திக்கலாம். தண்ணியே இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்திக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பொடியில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இப்போ சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு தேவைப்பட்ட அப்புறமா சேர்த்திக்கலாம். மீதி இருந்த பொடியை வந்துட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எந்த மசால் குழம்பு வச்சாலும் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பெரட்டி விட்டு பார்க்கும்போது காரம் பத்தலை, அதனால் இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். ஸ்பைசஸ் வந்துட்டு இந்த பிரியாணியில் அளவாக இருக்கும், ரொம்ப காட்டமாக இருக்காது. அடுத்ததாக புளிக்காத தயிர் ஒரு 50 ml அளவுக்கு சேர்த்திக்கலாம். சட்னி கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு நான் சேர்த்திட்டேன், கரெக்டாக இருந்தது. இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி விட்டு மட்டனை வேக விடலாம். பாசுமதி ரைஸ் நான் சின்ன டம்ளரில் 4 டம்ளர் எடுத்தேன். 4 டம்ளருக்கு 8 டம்ளர் தண்ணி வைக்கணும். இப்போ மட்டன் வேக வைக்கிறதுக்கு 4 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். 4 டம்ளர் தண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சு நான் 4 விசில் விட்டு வேக வச்சேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஸ்டவ்வுக்கு தகுந்த மாதிரி மட்டன் ஒரு 80% வேகிற அளவுக்கு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. எனக்கு வந்து 4 விசில் கரெக்டாக இருந்தது. நம்ம தயிர் சேர்க்குறதுனால மட்டன் சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப குழையக்கூடாது, அதில் கரெக்டாக இருந்துக்குங்க. இப்போ விசில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மட்டன் நல்லாவே வெந்திருக்கு. ஒரு 90% அளவுக்கு எனக்கு வெந்திருந்தது. இதை நல்லா கலந்து விட்டுட்டு பாசுமதி ரைஸ் 1/2 an hour ஊறினதை நல்லா அலசிட்டு தண்ணியை வடித்து வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். அதை சேர்த்திட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக கலர வேண்டாம், அரிசி உடஞ்சி போயிடும். அதனால் லேசாக அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். 90% மட்டன் ஏற்கனவே வெந்திருக்கு. இன்னொரு 10% வெந்தால் போதும். நம்ம இப்போ குக்கரில் விசில் வைக்கும்போது கரெக்டாக வெந்துடும். நான் ஃபஸ்ட்டு 4 டம்ளர் தண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ மீதி 4 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். ஸோ 1:2 தண்ணி வச்சேன் நான். 4 டம்ளர் ரைஸ்க்கு 8 டம்ளர் தண்ணி வச்சு எனக்கு கரெக்டாக இருந்தது. இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் திரண்டு வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி வச்சு விசில் வைக்கலாம். இப்போ தான் தண்ணி சேர்த்திருக்கோம். இது நல்லா கலந்து விட்டுட்டு
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு
ஒரு கொதி விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் லேசாக அப்படியே கரண்டியில் பரட்டி விட்டுக்கலாம். ஃபோர்ஸ்ஃபுல்லாக வேண்டாம், உடஞ்சி போயிடும். ஒரு 50% அளவுக்கு அரிசி வந்து தண்ணி இழுத்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுட்டு நம்ம விசில் வைக்கலாம். ஒரே ஒரு விசில் வச்சா போதும், ஒரு விசிலுக்கு மேலே விட வேண்டாம். இப்போ எனக்கு ஒரு விசில் ஆகிடுச்சு, ப்ரெஷர் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, அப்படியே உதிர் உதிராக இருக்குது. ஒரு விசிலுக்கு மேலே நம்ம விட்டோம்னா நமக்கு வந்து அடியில் பிடிச்சிக்கும். அது இல்லாமல் நம்ம விசில் வைக்கும்போது சின்ன ஸ்டவ்வில் ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வைங்க. பெரிய பர்னரில் வச்சிங்கன்னா அடியில் பிடிச்சிக்கும். அதனால் அதில் வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டு பார்க்கும்போது அப்படியே உதிர் உதிராக தனித்தனியாக இருக்குது. மட்டன் பிரியாணி இப்படி பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. சூடாக இருக்கும்போதே தனித்தனியாக இருக்குது. நான் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் தனித்தனியாக உதிர் உதிராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்பைசஸ் கம்மியாக இருக்கிறதுனால வயிற்றுக்கும் ஒன்றும் பண்ணாது. சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாது. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
குழந்தைங்களாம் இது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா ஸ்பைசஸ் அளவாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை வந்துட்டு மறக்காமல் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய Madhu's Easy Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.